கடைசி மூச்சு விடுகின்ற நேரம் வரைக்கும் அல்ல எங்களுக்கு என்ன செய்யறான் சந்தர்ப்பம் தந்து வச்சுக்கிறான் போராடி தோல்வி அடைந்தாலும் கடைசி செகண்ட் வரைக்கும் எங்களுக்கு என்ன சந்தர்ப்பம் அந்த நிமிடம் நம்ம தௌபா செய்து திருந்தி நல்ல வாழ்க்கை வாழ்ந்தாலும் அல்ல என்ன செய்வான் எங்களுக்கு கூலி தருவான் ஆனா சைத்தான் என்ன செய்ய அந்த விஷயத்தை நம்மளுக்கு கட்டுப்படுத்த பாப்பான் எது இந்த கடை சிலர் என்ன செய்வாங்க ஒரு தடவைக்கு வந்து நான் சினிமா பார்க்க மாட்டேன் அல்லது மோசமான வேலைகள் செய்ய மாட்டேன் முடிவெடுப்பா மறுபடி நல்லா வருவா மறுபடி கட்டு போறது மறுபடி தௌபா செய்யறது இப்படியே ஒரு பத்து இருபது தடவை நடந்திருக்கு